வணக்கம். நேற்று இரவு டின்னர் சாப்பிட சிவகங்கையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற இடம் கவனம் ஈர்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை அறிவித்திருக்கிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்துள்ள பல்வேறு திட்டங்கள் தமிழகத்தை தாண்டியும் இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வழியை பின்பற்றி பல்வேறு மாநிலங்களிலும் இதே போன்ற திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றனர்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தான் அறிவித்த அனைத்து திட்டங்களும் முறையாக மக்களை சேர்ந்து சென்றுள்ளதா என்பதை ஆராய தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு விசிட் அடித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கள ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிவகங்கை மாவட்டம் சென்றார்.
அந்த அதன்
அதன்படி நேற்று பிற்பகல் காரைக்குடிக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் வளர்த்தமிழ் நூலகத்தையும் திருவள்ளுவரின் சிலையையும் திறந்து வைத்து நூல் வெளியீட்டு விழாவில் பேருரையாற்றினார்.
ஐஎன் பின்னர்
நேற்று மாலை தனியார் மண்டபத்தில் திமுக கட்சி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது நேற்று இரவு காரைக்குடி முடியரசன் சாலையில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நல மாணவியர் விடுதிக்கு திடீரென விசிட் அடித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாணவியர் விடுதியில் திடீர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
அந்த
அந்த விடுதியில் அறுபத்தி இரண்டு பள்ளி மாணவிகள் தங்கியுள்ளனர்.
அப்போது
அப்போது அம்மாணவிகளிடம் விடுதியில் வழங்கப்படும் உணவின் தரம் குறித்தும் விடுதியில் உள்ள வசதிகள் குறித்தும் அவர்களது தேவைகள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார்.
மேலும்
மேலும் அம்மாணவிகளிடம் நன்றாக படித்து வாழ்வில் சிறப்பான நிலையை அடைய வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்தினார்.
அதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து விடுதியில் உள்ள சமையல் கூடம், உணவுக்கூடம், இருப்பறை ஆகியவற்றை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அப்போது
அப்போது மாணவிகளுக்கு இரவு உணவு வழங்குவதற்காக இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை தயாரிக்கப்பட்டு ரெடியாக வைக்கப்பட்டிருந்தது.
அதனை
அதனை கண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டு இட்லி எடுக்க சொல்லி அதில் சட்னி, சாம்பார் ஆகியவற்றை ஊற்றி அங்கேயே நின்று கொண்டு அந்த இட்லியை ருசித்து பார்த்து அதன் தரத்தினை ஆய்வு செய்தார்.
அங் முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
பின்னர்
விடுதி அலுவலர்களிடம் மாணவிகளுக்கு தரமான மற்றும் சத்தான உணவினை குறித்த நேரத்தில் தவறாமல் வழங்கிவிட வேண்டும் என்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
அவர் அது
மட்டுமல்லாது மாலை நேரங்களில் மாணவிகளுக்கு விடுதி காப்பாளர்கள் பாடங்கள் கற்றுத்தருவது பாராட்டுக்குரியது என்றும் பள்ளி பாடத்துடன் பொது அறிவு தகவல்களை மாணவிகளுக்கு கற்பிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தினார்.
இந்த
ஆய்வுப்பணியை தொடர்ந்து நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் காரைக்குடி அரசு ஆதிதிராவிடர் நல மாணவியர் விடுதியில் மகள்களை சந்தித்தேன் என்று பதிவிட்டிருந்தார்.
காரை நேற்று
இரவு காரைக்குடியில் திடீரென மாணவியர் விடுதிக்கு சென்று இந்த மாணவிகளிடம் மிகவும் அன்பாகவும் அக்கறையுடனும் பழகியதோடு வசதிகள், உணவின் தரம் ஆகியவை குறித்து ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அங்கிருந்த அங்குள்ள